பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
அந்த நடைமுறையை வரணும் தானம்மா முதல்ல.
இல்ல சார், இப்ப என்ன,
நாங்கள் ஒன்று தெரியும், உங்க ஆட்சிக்கு வந்து நான் மூணு மாதம்
ஆனா நீங்க வந்த கவர்மெண்ட் சார், நீங்க செய்யணும்.
சரி, இறுதியாக சொல்றேன் உங்களுக்கு.
நீங்க கதையுங்க, இப்படி இப்படி பட்டதாரி அந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கதையுங்க.
அதுதான் காணுமா உங்களுக்கு?
அதுக்காண்டி தான் உங்களை கதைச்சா தானே.
அது நானும் மயக்க பிடிச்சி யார் தேவை? பட்டதாரிகளும் வேணும். எனவே பட்டதாரி எடுக்காம நாங்கள் வேறு யார் இருக்கிறது? எனவே உங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
பேங்க்ல போய் லோனை கேட்டாங்க, இந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு கொண்டு தருவானா?
இது தொடர்ச்சியான போராட்டம் தான்.
இனிமேல் வரக்கூடாது அப்படியான இல்லாம என்ன சொல்லுங்க.
ஆ, தொடர்ச்சியான போராட்டம்.
நாங்க ஹெல்ப் பண்றோம் சார், எங்களுக்கு நீங்க வேலை தரணுமே சார். இளைஞர்கள கையில சமுதாயம் என்று சொன்னா நீங்கள் எங்களை படிச்ச இளைஞர்கள கையில கொடுத்தாதான் உங்களோட சிஸ்டம் மாறுபடும்.
சரி,
ஒரு தொழிற்கல்வியை வந்து கட்டாயமாக்குங்க சார்.
அது நடக்கும். அது வேற.
அப்படி கட்டாயமாக கேட்கல.
அந்த வடக்கு மாகாண பட்டதாரிகள் மற்றவை எனக்கு தெரியாது. வடக்கு மாகாண பட்டதாரிகளை வந்து
என்ன அப்போ இது இந்த வேலை எந்தெந்த அமைச்சுக்களுக்கு கீழே எவ்வளவு கார்டு இருக்குன்னு அரசாங்கம் கிரியேட் பண்ணும். அது தேவைக்கேற்ற மாதிரி தான் நான் கொடுக்கும்.
மாணவிகள் என்ன நீங்க குறிப்பிடுங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க.
ஒரு ஹாஃப் அன் ஹவரில்.
ஓகே.
சரியா?
ஓ, வணக்கம் சார்.
Thank வணக்கம்.
நாங்கள் வேலை பட்டதாரிகள் சார்பாக கதைக்க வந்திருக்கோம் சார்.
கதைக்க வந்துருக்கீங்களா? ரோட்டில் நிற்கிறீங்க கதைக்க வர.
ரோட்டில் கதைக்கல, அது எங்களுக்கு டைம் எப்போ என்னாலும் ஒதுக்கி தந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கதை.
ஓ, தாரா தாராளமாக தரலாம்.
ஓ, எப்போ தரலாம்னு சொல்.
இப்போ இவ்வளோ நேரம் நான் இதில் இந்த கட்சிகள் தான் இருக்குது, யாராவது வர வச்சு தானே.
ஓ, எந்த டைம்னு சொல்லுங்க. நாங்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து கதைக்கிறோம். என்ன சொன்னால் அப்படியே நெடுகலை நாங்கள் ரோட்டில் நின்று கதைக்கல சார்.
ஓ,
ஓ,
எனக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் ஃபோன் தாரீங்களா? இந்த நம்பரே போட்டுக்கோங்க.
நம்பரா மீனோ நம்பரா நம்பரா மீனோ சொல்லுங்க சார்.
இதில் இருக்கு இந்த நம்பர், சரியா? அதுக்கு ஃபோன் பண்ணுங்க இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில்.
ஆ, ஓகே.
சரியா?
ஓ, Okay, thank you sir.
Thank you sir. லேட்டாக மற்ற இன்னொருத்தர் இருக்காரு, டைம் போடுறேன்.
ஓ ஓ சரியா, கால் பண்ணிட்டு வரேன் சார். ஓகே.
ஃபோன் பண்ணி கதைச்சாலும் சார் நீங்க அதுக்கு தீர்வு சொல்லுவீங்களா?
அவர் தன்னை சந்திக்கிறதுக்கு.
தனி அது அங்க வந்து அடிக்குவாங்க.
ஓ
இப்ப நீங்க
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களே. ஏதாவது தீர்வு தாருக்கு தானே கதைக்க போகிறோம், சரியா?
ஓ,
எங்களோட அரசாங்கத்தில் ஒரு தீர்வு ஒன்று வழங்கியிருக்கோம் தானே உங்களுக்கெல்லாம்.
அது ஹோல்டில் வச்சு நான் தெரியல நான்.
தீர்வு ஒன்று வழங்கப்பட்டிருக்க, பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குறதுன்ட்டு நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம், சரியா?
ஓ
தெரியும் தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
போய்கொண்டிருக்குதான் நியூஸ்.
அப்போ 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 அதுக்கு பிறகு நாங்கள் அந்த நடைமுறையை வரணும் தானம்மா முதல்ல.
ஓ
இல்ல சார், இப்ப என்ன
நாங்கள் ஒன்று தெரியும், உங்கள் ஆட்சிக்கு வந்து நான் மூணு மாதம், அதுவும் தெரியும் உங்களுக்கெல்லாம்.
அதுதான் சார் அன்னைக்கு சொன்னீங்க.
அது கொஞ்சம் இருங்களேன். அது இல்லாமல் அது இல்லாமல் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக உங்களை விட கூடுதலாக நாங்கள் கரிசனை செலுத்துவோம்ட்டு அது அது எங்களுக்கு தெரியும், சரியா? அது நாங்கள் சும்மா உங்களோட இந்த நேரத்தில் வந்து உங்களோட முகத்தை பார்த்து நான் சொல்கிறோன்ட்டு இல்லை, சரியா? நாளைக்கு உங்களோட முகத்தை பார்ப்போம் நாங்கள், சரியா?
ஓ
அப்போ அதனால சொல்லி உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக இந்த மாதிரி போராட்டங்கள் என்று சொன்னால், இந்த போராட்டங்களில் பட்டதாரிகளுக்கு கூடுதலாக வேலை வாங்கி கொடுத்துருப்பது யாரால? கூடுதலாக போராடி இருப்பது யாரால? கூடுதலாக கண்ணீர் போகப்பட்டிருப்பது யாரால?
அரசாங்க
சரியா? இப்போ அதுகளுக்கு அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினாக்கள் தான் நாங்கள். அதனாலம்மா நாங்கள் நிச்சயமாக பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கிற இந்த இந்த இதோட இந்த வரவு. அதனால நீங்க ஒரி பண்ண வேணாம். நீங்க வாங்கல, நான் பாப்பனா பாருங்க.
ஓம் ஓம் ஓகே, thanks. ஓ
என்னடா கேள்வி?
போராட்டத்தில் ஈடுபடுறவைக்கு வந்து புலனாய்வு பிரிவினரால் வந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுறத வந்து குற்றம் சாட்டி இருக்கிறோம்.
புலனாய்வு பிரிவுகளில் வந்து எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடாது அப்படின்னு புலனாய்வு பிரிவு வருமானு எங்களுக்கு சொல்லுங்க. அது அந்த காலம் முடிஞ்சு. சரியா? மாணவர்களுக்கு போராடுறதுக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமையை தடுக்கிறதுக்கு புலனாய்வு பிரிவோ சிஐடியோ முன்ன மாதிரி இராணுவமோ எந்த விதமான அச்சுறுத்தல் ஏற்படுத்துறது இல்லை. அப்படி ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது உரிய ஆட்களை வந்து எங்களுக்கு தெரிவிங்க, நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
இந்த தொடர் இந்த பிரச்சனை வந்து தொடர்ச்சியா போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இது சம்பந்தமா ஜனாதிபதி கவனத்தை கொண்டு செல்லப்பட்டது.
இல்லை இல்லை, அது சரி, அது சரி, அது சரி, அது அதான் அதுக்கு தான் சொல்றேன். தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறவர்கள் இந்த பிரச்சனை சம்பந்தமாக உண்மையிலேயே பிந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பிந்த இந்த அரசாங்கத்துறை செய்கிறது நாங்கள் தானே. இது நாள் வரைக்கும் இந்த பட்டதாரிகள் வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருக்கிறாங்களா? அதனால வேண்டி நான் சொல்றேன் என்னன்னு கேட்டால், இந்த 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 பிரச்சனைங்கிறது இருக்குங்கிறது உண்மை. இதை வேற வேற ஆட்களுக்கு சும்மா அந்த சும்மா அந்த விளையாட்டு பொருட்களாக விளையாட்டு பண்டங்களாக அங்கே எங்கேயும் போல பாஸ் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. அப்படி தேவையில்லை. நாங்கள் நிச்சயமாக இது சம்பந்தமாக கன்சிடர் பண்ணுவோம். நன்றி. வரோம்.
தானே நீங்க பாராளுமன்றத்துக்கு போனீங்க.
உண்மையா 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 போட்ட நீங்க
எங்களுக்கு பதில் சொல்றதுக்கே எப்படி என்ன? நாங்கள் இங்க பாருங்க, நாங்கள் இந்த வெயிலுக்கு மழை எல்லாத்துக்கும் மழை நிக்கிறோம் தானே. எங்க பிரச்சனையை கதைக்கிறதுக்கு நீங்க இறங்கி வந்து கதைக்கலாம் தானே சார்.
சொல்லுங்க, எப்படி?
ஒரு தடவை எங்களை கண்டிக்காம போறீங்க.
வணக்கம். ஆ சொல்லுங்க, உங்களை அடிக்கடி பார்த்துருக்கேன், மீடியாவில் பார்த்துருக்கேன்.
அப்படிங்க அப்படிங்க.
சொல்லுங்க, இந்த கச்சேரிக்கு முன்னால் இன்னைக்கு வந்து ஒரு கவலை ஏற்ப செய்திருக்கிறீர்கள், தொடர்ச்சியாக செய்து வாரீங்கள்.
இன்று இல்லை, நாங்க தொடர்ச்சியா செய்தோம்.
நான் மீடியாவில் பார்த்து கொண்டு தான் வாரேன். எனவே இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு புது அரசாங்கம் சரிதானே. எனவே கடந்த காலத்தில் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பொறுப்பு கூற மாட்டோம். ஏன்னு சொன்னால் கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், கொரோனா வந்தது, மற்றது இப்போ பொருளாதாரம் வந்தது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வட்டத்துக்கு இருக்குது இருக்குன்னு சொன்னால் ஐஎம்எஃப் வட்டத்துக்கு இருக்குது. எனவே நிதி சேகரிக்கிற சம்பந்தமாக கன பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கிற விடயம் என்னென்னா, உங்களோட முகத்தையெல்லாம் பார்க்குற பொழுது படித்து போட்டு நீங்கள் வேலை எதிர்பார்க்கிறது நியாயமானது, நாங்கள் பிழை கூட இல்லை. எனவே நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களோட தொடர்பை பேணுங்கோ, தொடர்பை பேணி இந்த தகவலை எங்கள்கிட்ட தொடர்ந்து தந்துருங்கோ, அடிக்கடி எங்களை ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருங்கோ. நாங்கள் ஒவ்வொரு முறையும் அமைச்சரை சந்திக்கின்ற பொழுது, பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சரையோ அல்லது பிரதம மந்திரி சந்திக்கின்ற பொழுதோ இது விஷயத்தை நான் கட்டாயம் சொல்கிறோம். ஆலோசனை குழுக்களில் கூட நாங்கள் கலந்து கொள்கிறோம்.
இல்ல சார். ஓ
இப்போ
பிரசிடென்ட் சார், இப்ப நாங்கள் அமைச்சர் அமைச்சர்னு போய்க்கொண்டு இருக்கிறத விட பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
ம் ம் அவற்றை
எங்களை கவனம் திசை திருப்பி
மற்றது உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள்
ம்
போட்டு அவர் வேற பாதையால போக விட்டுட்டு
இவ்வளவு போராட்டம் செய்யறோம்ன்றது
இல்லை இல்லை என்னென்னா
அவர் காவால நாங்க செய்யறதுக்கு
தெரியும் தானே, தெரியாதண்டு இல்லை தானே.
இல்லை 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 என்னங்க அப்போ உங்களுக்கு வேலை தரக்கூடாண்டவர் போக இல்லை, அவற்றை நிகழ்ச்சி நிரல்ல இது சம்பந்தப்பட தெரியவும் மாட்டாது.
காரணம் வந்து அவர் வந்து எங்களை சந்திக்கணும். வந்து
தெரியும், அதை நீங்கள் எடுக்காங்க இதுக்குள்ள. அவருக்கு இதுதான் நாங்கள் இருக்கிற பிரதிநிதி, அவற்றை சார்பாக நாங்கள் இருக்கிற பிரதிநிதியா, சரிதானே?
அவருக்கு
அது
எனவே
அவருக்கான
ரெண்டு பேரை உள்ள
ஆ
பிரதிநிதி இல்ல, நீங்க நீங்க எங்களுக்கான பிரதிநிதி.
ரெண்டு பேரை வந்து
நீங்க நீங்க எங்களோட பிரச்சனையை போய் கதைக்கணும் சார்.
அதுதான் இப்ப நீங்கள் உங்க நாங்கள் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவை, அதாவது இப்போ ஜனாதிபதியின் வேலை திட்டம் பண்றது வேறு, அமைச்சர்கள் வேலை திட்டம் பண்றது வேறு, சரிதானே? எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சு கொள்ளுங்க, சரியா?
சார் பொறுமையே இல்ல சார்.
ரெண்டு பேரை உள்ள மீட் பண்ண வர சொல்லி அன்றைக்கு ரெண்டு
பொறுமைன்றதுக்கு பொறுமைன்றதுக்கு
ஓ போனவ ஆனா இடையில திருப்பி விட்டோம்,
பேரும் உள்ள மீட் பண்ண வர சொல்லி போட்டு போக இடையில வந்து மகஜரை வாங்கிட்டு திருப்பி அனுப்பி விட்டுருக்காங்க சார்.
திருப்பி அனுப்பிட்டோம். ஆனா அந்த ரெண்டு பேரும் சந்திக்க விட்டிருந்தா எங்கண்ட பிரச்சனை என்ன நாங்க வழியா சொல்லியிருப்போம்.
எங்கண்ட
ஜனாதிபதி பக்கத்துல பாதுகாப்பு பிரச்சனை, அவைட்ட பாதுகாப்பு செயலங்கள் எல்லாம் இருக்குது.
சரி, எங்களை செக் பண்ணி விடலாம் தானே, நாங்கள் ஒன்றுமே கொண்டு போயிருக்க மாட்டோம்.
சரி சரி, அதை சரி.
ஃபுல்லா செக் பண்ணி போட விட்டுருக்கலாமே.
இப்ப உங்களோட பிரச்சனையை
தான் நாங்கள் இதுல நிக்கிறோம்
இல்ல இன்னும் நீங்க டேட்டாஸ் தாங்க தாங்கன்னு கேக்குறீங்க தானே.
ஓ
ம்
இப்போ நாங்க இந்த இந்த அரசாங்கம் வந்த பிறகு இதோட ஏழாயிரம் இந்த போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கிறோம்.
உங்களுக்கு தெரியும் தானே நாங்க
ஏழாயிரம் போராட்டம் செஞ்சு இவ்வளவு அழுத்தம் கொடுத்துமே நீங்க இப்பதான் டேட்டாஸ் தாண்டி கேக்குறீங்க.
மைக்க பிடிங்க பிடிங்க லோ.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்ன அப்போ என்னென்றால் அரசாங்கம் வந்து எத்தனை காடர் இருக்குன்றதை முதல் கிரியேட் பண்ணும். இந்த காடருக்கு மேலே கொடுக்க இயலாது. இப்போ உங்களுக்கு வேலை தரணுன்றக்காண்டி காடரை கூட்ட இயலாது, சரிதானே? எனவே என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன அமைச்சுக்களுக்கு எவ்வளவு காடர் இருக்குன்னு அரசாங்கம் கிரியேட் பண்ணும். அது தேவைக்கேற்ற மாதிரி தான் நான் கொடுக்கும். எனவே அந்த தேவையின்படி இப்போ முதல் கட்டமாக ஏழாயிரத்தி லட்சம் பேருக்கு கால் பண்ணி இருக்குது. சரி, அதுக்கு நீங்கள் கட்டாயம் போடுங்க. சரி, அதே போன்று இல்லை இல்லை அது போன்று ஏனைய ஏனைய துறைகள்லையும் வேலை வெற்றங்கள் வரும்.
முன்னுரிமை கொடுக்கலாம் தானே, அதைத்தான் கேட்கிறோம்.
அது சம்பந்தமாக நாங்கள்
சார் எங்கண்ட ஒரு கேள்வி உண்டு, என்ன என்னுடைய ஒரு கேள்வி உண்டு.
ஏழாயிரம் பேர் என்னத்துக்காண்டி
இது முதற்கட்டமாக இந்த ஏழாயிரத்தி அஞ்சூறு கோல் பண்ணி இருக்கிறீங்க, அது வந்து சக்சஸாக போனாலும் நாங்கள் வந்து மிச்சம் இருபத்தி ஏழாயிரம் நீங்கள் கோல் பண்ணுவீங்களான்னு எங்களுக்கு
ம்
நம் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
தெரியாது. ஆனால் நம்பிக்கை இல்லை சார், எங்களுக்கு ஒரு தேர்தல் கால வாக்குறுதியாக தான் எங்கண்ட மனதில் படுது. அதால் அதை சரியான எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை விதைக்க வேணுமென்றதை நான் சார் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
இல்லை அப்படி இல்லை. எங்களுக்கு ஒர்க் போஸ்ட், எங்களுக்கு ஒர்க் போஸ்ட் தேவை. எங்களுக்கு வினைத்திறனா விஷயக்கூடிய வேலை வேலை வேணும். அதுக்கு யார் தேவை? பட்டதாரிகளும் வேணும். எனவே பட்டதாரி எடுக்காம நாங்கள் வேறு யார் இருக்கிறது? எனவே உங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அளவு தான் பிரச்சனை எங்களுக்கு. எத்தனை பேர் எடுக்கிறது, அவருக்கு சம்பளத்தை கொடுக்கிறது.
சரி, அப்ப நீங்க அளவு தேவையில்லை சார்.
இனி அடுத்த பேட்ச் வர போதும் புரியுங்க.
அப்ப யூனிவர்சிட்டில அளவு பிள்ளைகளை குறையுங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இல்லாம பண்ணுங்க. நீங்க இப்ப தமிழ் யாழ்ப்பாணத்துல இருந்து பட்டதார பட்டதாரி மாணவிகள் கதைச்சது மாணவிகள் என்ன நீங்க குறிப்பிடுங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட க்ளோஸ் பண்ணுங்க, வேண்டாம்.
சரி, இது சம்பந்தமா நான் விரிவாக கதைப்போம். சரியா? நீங்கள் விரக்தியில் இருக்கிறீங்க, அது சரியா?
நாங்க இது விரக்தியை
ஆ ம்
அப்படி இல்ல சார், ஆளுநர்கிட்ட இருந்து வந்த இல்ல ஆளுநர்கிட்ட வந்து இந்த பதில் வந்து கலைப்பிடம் படிச்சவைக்கு வேலை இல்லை என்னதானே.
தாண்டி இது என்னன்னு பேர் சொல்லல, அது விரக்தியோ இதோ இல்ல. அன்னைக்கு சார் எங்களை மீட் பண்ண கூட ஆள்
அப்ப நாங்கள் என்ன செய்வோம்?
நாங்கள் எங்கட பிள்ளைகளை கைவிட படிப்பிக்கவே இல்லாது. எங்களால பொருளாதார வசதி இல்லை.
ஒரு பட்டதாரிகளை வந்து மீட் பண்ண வெளியில வாராருல, நாங்கள் கேட்டை மறிச்சு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அதுல எங்களை உண்மையில நான் சொல்லணுமா, இந்த வடக்கு மாகாண பட்டதாரிகள் மற்றவை எனக்கு தெரியாது, வடக்கு மாகாண பட்டதாரிகளை வந்து
என்ன அப்போ இது இந்த ப- வேலை வாய்ப்பு மற்றது வேலை வாய்ப்பு கொடுக்க எல்லாமே இன்றைக்கு புதுசாக வந்தது இல்லை. இது நான் கனகாலமா இந்த இதுல கொட்டில் போட்டு இருந்தாக்களுக்கு நான் சோடா பிஸ்கட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த இந்த காலத்துல
அந்த நிலைமை
அப்படி இருந்துதானே சார் வேலை
சரி,
வரக்கூடாது சார்.
கொடுத்துட்டு
அதைத்தான் கேக்குறாங்க.
ஓ எனக்கு விளங்குது. இது தொடர்ச்சியான போராட்டம் தான், தொடர்ச்சியான போராட்டம் தான், இல்லையென்று இல்லை.
இனிமேல் வரக்கூடாது அப்படியான நிலைமை. என்ன சொல்லுங்க, ஓயலைகளோடைய பிள்ளைகள் வேலை போயிட்டால்
அதுக்கு நான் தீர் படிப்படியாக நாங்கள் தீர்வு காணோம் இதுக்குன்றதை நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த சொல்றேன். சரியா?
இதுலயே நான் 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 சொல்றேன், கவர்மெண்ட் சிஸ்டத்தையே நீங்க ஃபுல்லா மாத்தணும் மாத்தோணும்.
பார்த்துவோம். நீ ஹெல்ப் பண்ணும்.
நாங்க நாங்க
தானே சார்.
நாங்க அதைத்தான் சொல்றோம்.
ஹெல்ப் பண்றோம் தானே, எங்களுக்கு நீங்க வேலை தரணுமே சார்.
இவ்வளவு காலமும்
இல்லை, நீங்க
இளைஞர்கள கையில சமுதாயம் என்று சொன்னா நீங்கள் எங்களை படிச்ச இளைஞர்கள கையில கொடுத்தாதான் உங்களோட சிஸ்டம் மாறுபடும்.
சரி சரி, எல்லாம் விளங்குது. ஓ, நீங்க என்ன எல்லாம் விளங்குது, எங்களுக்கு சகலம் விளங்குது.
உண்மையாதான் சார். எங்களை சரியான என்ன சொல்லுங்க, மற்றது வயசு போகுது.
நீங்கள் எங்களோட தொடர்பு ஒரு ஆள் உங்களோட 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 ஒரு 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 பொறுப்பான ஆள் வந்து தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டுருங்கோ, தரவுகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்கோ.
நீங்கள் இப்படி காலம் தாழ்த்த தாழ்த்த வயசு எல்லாம் போய் கொண்டிருக்கு.
சரியா? நாங்கள் உங்களுக்காக
சார் எனக்கு உங்களோட வீடும் தெரியும் சார், நான் வீட்டையும் வருவேன், மயூரிக்காட்டையும் வருவேன்.
சார். சார் இதுல நாங்கள் வந்து எங்களுக்காக மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கல. எங்களுக்கு பின்னுக்கு எத்தனையோ இது எத்தனை
இல்லை, நான் ஒரு கல்வி சமூகத்தை சேர்ந்த தம்பி, சரியா? எனக்கு இதுல நிறைய விருப்பமும் நிறைய ஆர்வமும் இருக்குது. கல்விக் கொள்கையை மாத்தோணும் என்று தீர்மானித்து கருத்து வெளியிடுறாலும் நான் தான், சரியா?
அதுதான் உண்மை சார். அதான்
கல்வியின் பின்னணியில வந்த ஆள்
எனவே இந்த
அதை செய்யுங்க முதல்ல.
தானே சார் நீங்க.
வேலைவாய்ப்பு சம்பந்தமாக கல்வி சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் நல்ல முடிவுகள் எடுப்போம், சரிதானே?
எல்
அதே போன்று உங்களோட கோரிக்கையிலும் எங்களுக்கு எனது பெரிய த தலைக்குள்ள குறைஞ்சு கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் இதை நிற்க நாங்கள் பார்த்து கொண்டு போக சரியா பிரச்சனையாக இருக்குது. எனவே நீங்கள் உங்கள் தொடர்பான பிரச்சனை நாங்கள் என் சக்திக்கு மீறி நான்
சார், அவையில் எப்படி உங்களோட தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்றது?
யாரு எங்களோட ஆஃபீஸ் இருக்குது.
புரியுது.
நீங்கள் அடிக்கடி
வந்தா நீங்க அவையில விடுவீங்க இந்த
சார் எதிர்
நீங்கள் சாதாரணமாக சாதாரணமாக கூட பழகுங்க. மற்ற மிக மாதிரி மாதிரி நாங்கள் இல்லை, சாதாரணமாக பழகி சாதாரணமாக கூட இயல்பாக இருங்கோ, கதை பிரச்சனை கதையுங்கோ, சரியா?
சார் எதிர்காலத்துல எதிர்காலத்துல வர்ற எங்களுக்கு பின்னுக்கு வர்ற தம்பிமார் தங்கச்சிமாருக்கு நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில வந்து பாடம் சம்பந்தமா போகாமலுக்கு ஒரு தொழிற்கல்வியை வந்து கட்டாயமாக்குங்க சார்.
ஆ ம் அது நடக்கும், அது வேறு,
அப்படி கட்டாயமாக்கல
அதைத்தான் செய்யுங்க.
அது மாறும்.
இப்படி ரோட்டில் நிற்க வேண்டிய தேவை எங்களுக்கு
தொழிற்கல்வியை தான்
தொழிற்கல்வி தான், தொழிற்கல்வி தான்.
வராது.
இப்போ நீங்கள் கேட்டீங்க, இப்போ என்னென்னா இப்போ ஆர்ட்ஸை படிக்கிற ஆட்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லைன்னு தானே சொல்லப்படுது.
ஆ அதைத்தான் கேட்குறோம்.
அது காரணம் என்ன, நீங்கள் கொஞ்சம் பாருங்க, உலகத்தில் என்னென்ன கல்வித்துறையில இருக்கு வேலைவாய்ப்பு இருக்குன்றதை பாருங்க. அது உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி பாருங்க. அதை பார்த்து நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளோமாவோ இல்லை மாஸ்டரோ நீங்கள் அதில் முடிக்கணும்.
இனி எங்கட பிள்ளைகளை நாங்கள் ஒரு வித்தியாசமான முறையில
முடிச்சால் அப்படித்தான் கொண்டு போகணும்.
இனி ஒரு பிரதான பிரச்சனையா இருக்குது.
படிப்பிக்க வேணும். இதான் பிரச்சனை.
எல்லாருமே சொல்றாங்க சுயதொழில செய்யுங்க, பிரைவேட்டுக்கு ரை பண்ணுங்க. பிரைவேட்டுக்குள்ள போனா அனுபவம் கேட்கறாங்க, ஓவர் குவாலிஃபிகேஷன் என்று தட்டி கழிக்கிறாங்க. ஒரு சுயதொழில் செய்யறதுக்கு சேரங்களை நம்பி யார் லோன் தரப்புறான்? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவன் என்னென்ற ஒரு சுயதொழிலை செய்யலாம்? பேங்க்ல போய் லோனை கேட்டாங்க டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு கொண்டு தருவானா? இல்லையே சார். அப்ப எல்லாத்த சூழ்நிலையும் இப்ப பணம் இருக்கிறவன் வந்து ஏதோ ஒரு தொழிலை செய்துட்டு போவான். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவனும் மத்தியதர குடும்பத்துல இருக்கிறவனும் எந்த வேலையுமே செய்யலாம தின கூலி வேலைக்கு போய்தான் எங்கண்ட வாழ்க்கையை நாங்கள் ஓட்ட வேண்டிய ஒரு அஹ், நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்
அதால தான் சார் நாங்கள் இப்படி இந்த ரோட்டில் நின்று போராட வேண்டிய ஒரு தேவை ஒன்று சொ- எங்கள்கிட்ட இருக்குது.
படிக்கிறோம்.
ஓ
எங்க வேலையை பெற்றுக் கொள்றதுக்கு நாங்க ஒரு ஸ்ட்ரீமை தெரிவு செஞ்சுக்கோணும்.
இல்லை அதை
இன்னொரு படிப்பையில படிக்க வேண்டியது.
ஆனா நீங்க அந்த வேலையை தர்றீங்களா இல்லையே?
ஓ இல்லை அதனால சொ
இப்ப எனக்கு பிடிக்கும் டான்ஸ், நான் படிச்சு எல்லாமே முடிச்சிட்டேன் டான்ஸ்.
ம்
ஆனா இந்த பாடம் டீச்சர் வந்து சைக்காலஜி. எனக்கு என்ன வேலை தருவீங்க?
ம் ம்
உடனே போஸ்டிங் தருவீங்களா? இல்லையே, உங்களால இயலாது. ஏன்னா இப்ப இருக்கிற நாடு இருக்கிற நிலைமை அதுதான்.
ஆ
சரியா? அது முன்னுக்கு இருந்த கவர்மெண்டோ இல்ல இனி வர கவர்மெண்டோ இல்ல இப்ப இருக்கிற கவர்மெண்டோ அது இல்ல. ஆனா நீங்க வந்த கவர்மெண்ட் சார் நீங்க செய்யணும்.
சரி, இறுதியாக சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, இறுதியாக சொல்கிறேன். நீங்கள் பதட்டப்படாதீங்கோ, அவசரப்படாதீங்கோ, நிதானமாக இருங்கோ.
நீங்க கதைங்க பாராளுமன்றத்துல, அதுதான் சொல்றேன் நான்.
சரியா, நிதானமாக இருங்கோ. நாங்கள் என்னென்றால் நாங்கள் ஒரு ஆளுங்கட்சி. நாங்கள் வந்து பார்லிமெண்ட் எழும்பி கதைக்கிறதால உங்களுக்கு வேலை ஏற போகிறது இல்லை. நீங்கள் வேற எப்படி கதைச்சிருப்பீங்க, எழும்பி கத்துற வேலை பண்ணுறதால உங்களுக்கு வேலை வராது. இல்லைங்க சொல்கிறேன், உங்களுக்கு வேலை வராது.
எவ்வளவு நிதானமா நாங்க இருக்கணும்
சொல்ல கேளுங்க, என்ன குறைங்க நீங்கள் வேலை கொண்டு நாங்கள் எங்கள் கட்சியை கேட்கலானே. அப்போ எங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னால் அதை எங்கே கதைக்கோன்னு தெரியும். நாங்கள் நாளாந்தம் ஆளுங்கட்சி கூட்ட கூட்ட கூட்டம், அமைச்சுகள் என்ற ஆலோசனை குழுக்களை கூடுறோம். சரியா? அடுத்தது நாளாந்த நாங்கள் அமைச்சர் மேலே சந்திக்கிறோம், அமைச்சர் செக்ரட்டரி சந்திக்கிறோம். எனவே இது சம்பந்தமாக கதைக்க வேண்டிய இடம் வந்து எங்க இங்கே தான் கதைக்கணும். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் கதைச்சு கொண்டு போய் நினைச்சுக்கொள்ளுங்க நீங்கள்.
நீங்க கதைங்க, கதைச்சு நாங்கள் அப்படி ஒன்றும் பார்க்கலையே.
சரியா? ம்
நியூஸ் ஒன்றும் மீடியாக்களை நீங்க கதைங்க, இப்படி இப்படி பட்டதாரி அந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கதைங்க.
கதைச்சா காணுமா உங்களுக்கு?
அதுக்காண்டி தான் உங்களை கதைச்சா காணுங்க.
நானும் மயக்க பிடிச்சி கதைச்சி விட்டா காணும்.
கதைச்சு நடைமுறைப்படுத்துறதுக்கான வழியே வியூல போனால்
அப்படி இப்போதானே இப் நான் இப் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் என்னங்க இப்போ நாங்கள் கதைக்கிற இல்லை, கதைக்கிற இல்லை, கதைச்சு இல்லை, நாங்கள் செய்விக்கணும்.
சார் எனக்கு ஒரு கேள்வி, நீங்க
நாங்கள் சரி செய்விக்கிறதா எங்கள் நோக்கம்.
செய்யுங்க. நீங்கள் உங்களுக்குரிய வழியை பார்த்து நீங்க செய்யுங்க.
எனவே இந்த உங்களுக்கு ஏழு மாதம் வரைக்கும் அரசாங்கத்தில் உள்ள வெற்றங்களுக்கு ஏற்ப அரசாங்கம் கோல் பண்ணி கொண்டே இருக்கும். சரியா?
சார். சார் நீங்க சொன்னீங்க தானே முதல் கட்டமா இப்ப ஹோல்ட் பண்ணிருக்காங்க.
அதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு கொண்டு இருக்க வேணும்.
முதல் கட்டத்துல எங்களோட மூவாயிரம் பேர் வட மாகாணத்துல இருக்கானுங்க.
ம்
இந்த மூவாயிரம் பேர் முந்நூறு நானூறு கார்டர் வட மாகாணத்துக்கு வந்துச்சு இல்லை. அந்த அது ஏழாயிரத்துல மூவாயிரம் சரி முந்நூறு கார்டர் இங்க வட மாகாணத்துக்கு வந்துச்சு இல்லை. மிச்சம் அடுத்த கட்டத்துக்கு எவ்வளவு காலம் வெயிட் பண்ணணும்?
இது சொல்ல தெரியாது எனக்கு, இப்போ சொல்ல
அப்படி நாங்க போராட்டம் செய்யறதா சார் பெஸ்ட்.
அஞ்சு வருஷம் எத்தனை வருஷம் போகுதோ தெரியும்.
அது அது சொல்ல அது சொல்ல தெரியாது தம்பி தானே. ஆனால் நடக்கும் என்னன்னு சொன்னா இது முதல் கட்டம் தான் ஒரு ரிலீஸ் வந்துருக்கு உங்களுக்கு. அடுத்தடுத்த கட்டங்கள் எங்களுக்கு இனி பதினேழாம் தேதி தான் பட்ஜெட் தொடங்குது.
அப்படி என்றால் சார் அந்த கார்டர் லிஸ்ட்ல முப்பத்தையாயிரம் இருக்கிறபடியா தானே நீங்கள் முப்பத்தையாயிரம் பேரை உள்வாங்கப்படும் என்ற ஒரு நியூஸை வெளிவிட்ட நீங்கள் சார்.
அதில் தான் தெரிய வரும் எங்களுக்கு. அரசாங்கம் ஒரு தகவலை சேகரிச்சிருக்குது. சரி, அது கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கான உங்களுக்கு வேலைக்கு எடுத்தால் அந்த நிதியின் மூலத்தை தான் திரட்ட வேணும். விளங்குதா? எத்தனை எத்தனை என்னென்ன துறைகளில் கார்டு இருக்குன்னு நாங்கள் தேட வேணும். அளவுக்கு அதிகமாக கொடுக்கவும் இயலாது, குறைச்சி கொடுக்கவும் இயலாது. எனவே இது நடக்கும், நீங்கள் யோசிக்க வேண்டாம். என்னது தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
நீங்க போராட்டம் செஞ்சுட்டு நீங்க எத்தனை போராட்டத்துக்கு சார் எங்களோட வந்து இதுதானே ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏழாவது எட்டாவது போராட்டம்.
இல்ல அகிம்சை இல்ல, எங்களை கண்டு பயப்படின்னு தானே அவைகள் இறங்காமல் எல்லாமே பயப்படக்கூடாது.
ஒரு தடவை பயப்படுற இல்லை, சில கேள்விக்கு பதில் சொல்லிடாது.
நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். ஆ
இப்போ வீட்டை சிந்திச்சு பாருங்க, சில கேள்விக்கு பதில் சொல்லிடாது. சில கேள்விக்கு பதில் சொன்னா சிக்கல்ல வந்துடும் எங்களுக்கு பிரச்சனைகள். சரியா? எனவே நீங்கள் எதை எத்தனை கொள்ளுங்க, வந்து கதையுங்க. நாங்கள் உங்களுக்கு ஓகேயா?
வருவோம் நாங்க வந்து.
Don't worry, ஸ்ட்ராங்காக இருங்கோ. ஆ.
இப்போ என்ன பிரச்சனை? என்ன முடிவு?
என்ன அந்த அவருக்கு அடிச்சுக்கிறாரு.